ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். இந்த உலகத்திலே one of the most valuable ஒரு பொருள், அந்த பொருளை ஒரு மனுஷன் தனியாளா வித்தின் ஃபியூ மினிட்ஸ்ல வந்துட்டு ஆட்டையை போட்டு போயிருக்கா. அப்படி அப்படின்னா பெரிய பொருள் ஏதாவது பெரிய ஒரு கோஹினூர் டைமண்டா இல்லை வந்துட்டு விலை மதிப்பற்ற ஏதாவது ஒரு அவ்வளோ பெரிய ஒரு பொருளா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், விலை மதிப்பற்ற ஒரு பொருள் தான். ஆனால் அது வந்துட்டு பொருள் இல்லாமல் அது வந்து ஒரு பெயிண்டிங். இந்த ஃபேமஸ் monalisa பெயிண்டிங் இருக்கு பார்த்தீங்களா? ஸோ பெயிண்டிங்னாலே ஆப்வியஸாக monalisa தான் வந்துட்டு ஞாபகத்துக்கு வருவாங்க இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட அந்த monalisa பெயிண்டிங்கை ஒரு நபர் வந்து ஜஸ்ட் லைக் that வந்துட்டு பெருசாக எந்த ஒரு பிளானுமே பிளான் மேபி அவர் போட்டிருக்கலாம், பட் கஷ்டமே படாமல் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக வந்து ஆட்டையை போட்டு போயிருப்பாரு. அண்ட் ஃபைனலாக அவர் எப்படி பிடிபட்டார், எப்படி ஆட்டையை போட்டார், அதுக்கு நடுவில் நடந்த சில பல விஷயங்கள்லாம் சேர்த்து monalisa பெயிண்டிங் எப்படி திருடப்பட்டுச்சு, திரும்பவும் எப்படி அந்த திருடர்கிட்ட இருந்து ஓகே திருடன் கிட்ட இருந்து அந்த பெயிண்டிங் எப்படி திருப்பி கொண்டு வந்தாங்கன்றத இந்த வீடியோல ஒரு மாதிரி ஷார்ட்டா பார்க்க போறோம். பார்க்க ஆரம்பிச்சலாமா? வின்சென்சோ பெரூஜியா, பெருசா அந்த பேரே வந்து வாயில நுழைய மாட்டேங்குது. பட் எனிவேஸ் பெரூஜியான்னு பார்க்க ஆரம்பிக்கலாமே. இந்த பெரூஜியா அப்படின்றவர் லோவர் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு மியூசியம்ல அங்கதான் monalisa அவங்களுடைய போட்டோ வந்து வச்சிருக்காங்க. சாரி, அந்த பெயிண்டிங் வந்து வச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராவது வருஷம் நம்ம பெரூஜியா வந்து அந்த லோவர்ல ஒர்க்கும் பண்றாரு. அந்த அங்க என்ன ஒர்க் பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, அந்த மெயின்டெனன்ஸ் ஒரு மாதிரி அந்த ஒரு இதுல வந்துட்டு ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு அந்த மியூசி மியூசியம்ல. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஒரு சாயங்காலம் மாதிரி என்ன பண்றாருன்னா, கொஞ்சம் அந்த ஒர்க் பண்ற அந்த காஸ்டியூமு அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு ஒரு சண்டே மாதிரி ஈவினிங் மாதிரி வந்துட்டு மியூசியம்குள்ள போறாரு. போயிட்டு சில பல கிளீனிங் வேலைலாம் பார்க்குற மாதிரி பார்த்துட்டு அங்கேயே ஒரு ரூம்ல வந்துட்டு மறைஞ்சு அங்கேயே நைட் வந்து தங்கிடுறாரு. அடுத்த நாள் மண்டே, நமக்கெல்லாம் சண்டே லீவ் வரும் இல்லைங்களா, அதே மாதிரி மண்டே வந்து அங்கே லீவ் போல. ஸோ மண்டேவை யூஸ் பண்ணிட்டு என்ன பண்ணியிருக்காரு, இப்போ மண்டே ஒரு காலங்காத்தால ஒரு ஏழே கால் எட்டு மணி அந்த வாக்கில் வந்துட்டு எட்டு மணி காலங்காத்தாலன்னு கேட்டிங்கன்னா சரி ஓகே எனிவேஸ் காலையில் ஒரு எட்டு மணி ஏழே கால் வாக்கில் அவர் மறைஞ்சிருந்த அந்த இடத்துல இருந்து வெளியே வராரு. வந்தது மட்டும் இல்லாமல் monalisa பெயிண்டிங் எங்கே இருக்கோ அதை நோக்கி வந்துட்டு ஒரு வாக்கிங்கை போடுறாரு. போட்டுட்டு அந்த பெயிண்டிங் வந்து ஆக்சுவலாக வாலில் வந்துட்டு ஒரு ஸ்க்ரூ போட்டு மாட்டிருப்பாங்க இல்லைங்களா இந்த ஃப்ரேமோட. ஸோ அதை வந்து நைஸாக கழட்டிக்கிட்டு வந்து பின்னாடி ஒரு பேஸ்மெண்ட் மாதிரி ஒரு இடத்துல வந்து அந்த அந்த ஃப்ரேம் இருக்கும் இல்லைங்களா, ஃப்ரேம்ல இருந்து அந்த ஃபோட்டோவை பிரித்து எடுத்து அவர் கொண்டு வந்த ஒரு டபால போட்டு வந்துட்டு வெளியே எடுத்துட்டு போறதுக்கு ரெடியா இருந்திருக்கிறாரு. இப்போ அங்க ஒரு பேக் டோர் மாதிரி ஒன்று இருந்திருக்கு. அதை திறந்துட்டு வெளியே போனா வெளியே போயிடலாம். ஆனா அன்பார்ச்சுனேட்லி அந்த பேக் டோரும் லாக்டு. ஐயையோ அப்படின்னு பதறி போனவருக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு ஷாக்கு. மேல இருந்து அங்க ஒர்க் பண்ற இன்னொரு நபரும் வந்து எதிர்ச்சியா வந்துடுறாரு. வந்தோன்னே ஐயையோன்னு இன்னும் எக்ஸ்ட்ரா ஐயோ தான். பட் எனிவேஸ் மேல இருந்து வந்தவர் பார்த்தீங்கன்னா, என்ன சார் அட கதவை திறக்க முடியலையா, தான் நான் திறந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாலண்டியரா ஹெல்ப் ஹெல்ப் பண்ணதுனால அவர் அந்த அன்னைக்கு அந்த பெயிண்டிங்கோட அங்கிருந்து போயிடுறாரு. ரொம்ப ரொம்ப ரிஸ்க் கம்மியாக, என்னடா இப்படி சப்பையா இருக்கேன்னு கேட்டிங்கன்னா என்னால் நம்ப முடியல. ஆனால் இதுதான் நடந்ததாக வந்துட்டு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நம்ம பெருஜியா வந்துட்டு பெயிண்டிங்கை தூக்கிட்டு போயிட்டார் இல்லைங்களா. இதுல என்ன கூத்துனா, கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி எட்டு மணி நேரத்துக்கு monalisa painting திருடப்பட்டது யாருக்குமே தெரியல. இன்ஃபேக்ட் இன்னுமே கூட லேட் ஆயிருக்கும். நல்ல வேலையா வந்துட்டு அந்த மியூசியம்ல இருக்கிற பெயிண்டிங்ஸ் எல்லாம் வந்துட்டு போட்டோ எடுத்து அது ஒரு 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 இதாக வச்சுக்கிறதுக்காக வந்து ஒரு டீம் வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து ஒரு ஒரு சர்வேல ஒரு இந்த போட்டோல எடுக்கும்போது தெரிய வந்திருக்கு இந்த monalisa painting வந்து மிஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் போலீஸ்க்கு இன்ஃபர்மேஷன் போகுது, எல்லாரும் வராங்க, பரபரப்பாக தேடுறாங்க. வேர்ல்டு ஃபுல்லாக பயங்கரமான நியூஸாக பரவ ஆரம்பிக்குது. இது வந்துட்டு பயங்கரமான பிளான் பண்ணி திருடிட்டு போயிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக அந்த பெயிண்டிங் வந்துட்டு மிகப்பெரிய செல்வந்தர்கள், அந்த மாதிரி பெரிய பிஸ்னஸ் மென்னு, பெரிய அந்த ஆர்ட்டெல்லாம் சேல்ஸ் பண்ணுறவங்க, அவங்க தான் வந்து பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு தூக்கிருக்கணும்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்துட்டு நியூஸ் எல்லாம் பரவிட்டு இருக்குது. ஆனால் நமக்கு தான் தெரியுமே, இது திருடிட்டு போனவர் ஒரு சப்பையான ஒரு பிளான் பிளானே பிளான்னே சொல்ல முடியாது. ஒரு அந்த அளவுக்கு ஒரு பேசிக்கான விஷயத்த பண்ணி அசால்ட்டாக ஆட்டையை போட்டு போயிட்டாரு. ஸோ யா இப்போ போலீஸ் அவர்கள் வந்துட்டு அவங்களுடைய கண்ணோட்டத்துல இனிஷியலா ஒரு ரெண்டு பேரை சந்தேகப்படுறாங்க. அதுல முதல் நபர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா பாப்லோ பிகாசோ அப்படின்னு சொல்லப்படுற அவரும் வந்து நல்ல ஒரு ஒரு ஆர்டிஸ்ட் தான். அவரு அவர் மேல ஆல்ரெடி இந்த மியூசியம்லயே சில பல ஆர்டிஃபேக்ட்ஸ்லாம் வந்துட்டு ஆட்டையை போட்டிருக்காரு அப்படின்ற பேர், அதாவது இன்னொருத்தர் மூலமா அப்படின்னு சொல்லிட்டு சில பல கிரிமினல் கேஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அதை வச்சுட்டு இந்த ஆள் தாண்டா வந்து ஆட்டையை போட்டிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கேஸ் அவர் பக்கம் திரும்புது. ஃபைனலாக வந்துட்டு அவரை கொஞ்சம் விசாரணைலாம் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். அதுல பெருசா எந்த ஒரு ஆதாரமும் ப்ரூஃபும் கிடைக்கல. ஸோ அதனால அவர் வந்துட்டு அப்படியே டீல் விட்டுறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு நபர் ஜேபி மார்கன். கண்டிப்பா நீங்க இந்த பேரை கேள்விப்பட்டிருக்கலாம். ஏன்னா மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் மேக்னெட்டு. இன்ஃபேக்ட் டைட்டானிக்கோட அந்த சிங்க் ஆகிறதுக்கும் இவருக்கும் சம்மந்தம் இருக்குன்னு சொல்லிட்டும் ரூமரா உண்மையான்னு தெரியல, ஒரு கதைகள்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ அவரும் ஒரு ஒரு பெரிய பிக் ஷாட் தான். ஸோ அவரு தான் வந்து இந்த பெயிண்டிங்கை வந்துட்டு ஆளை வச்சு தூக்கிட்டாருன்னு சொல்லிட்டும் ஒரு விதமான ஒரு கதைகள் போச்சு. அதுக்கும் எந்த ஒரு ப்ரூஃபுமே இல்லை. இப்படியே கொஞ்ச நாள் இந்த இதெல்லாம் போக ஃபைனலாக ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இதெல்லாம் அடங்கிடுது. இன்னும் தேடுதல் வேட்டையில போலீஸ் வந்துட்டு இறங்கிட்டு தான் இருக்கிறாங்க. மீன்வைல் போலீஸ்க்கு அந்த மியூசியம்ல அவங்களுக்கு கிடைச்ச க்ளூ என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஃப்ரேமை வந்துட்டு அங்கேயே கழட்டி போட்டு போனார்ல, ஃப்ரேமை வந்து வச்சுட்டு வெறுமே பெயிண்டிங் மட்டும் எடுத்துட்டு போனார்ல, அப்படி போகும்போது இந்த நபர் இந்த வின்சென்சோ பெரூஜியா அவருடைய ஒரு லெஃப்ட் ஹேண்டோட அந்த தம்பு மட்டும், I'm not sure left right hand, but ஏதோ ஒரு ஹேண்டு ஹேண்டோடைய அந்த என்னது ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் வந்துட்டு அந்த அந்த ஃப்ரேம்ல வந்துட்டு படிஞ்சிருக்குது. அதை வச்சு ஆராய்ச்சி பண்ணும்போதும் பெருசா அவங்களால வந்துட்டு யாருன்னு கண்டுபிடிக்க முடியலை. ஏன் அப்படின்னா வந்துட்டு அதுக்கும் ஒரு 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 இது இருக்கு, ஒரு ஏன்ன்றதுக்கு ஒரு ரீசன் இருக்கு, அது நம்ம அப்புறமா வருவோம். இப்படி போலீஸு அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லா சோர்ஸ்லையும் விசாரிக்கிறாங்க. ஒருத்தர் என்ன சொல்றாங்கன்னா, பெயிண்டிங் ஆல்ரெடி அமெரிக்கா கிளம்பி போயிடுச்சு, அங்கே போயிட்டு பெரிய ரேட்டுக்கு வந்து விற்க போறாங்கன்னு ஒரு ஒரு ரூமர்னே சொல்லலாம், ரூமர் கிளம்புது. இன்னொரு பக்கம் பெயிண்டிங் வந்துட்டு பெல்ஜியம் நோக்கி ட்ரெயின்ல போயிட்டு இருக்குது, அவ்வளவுதான் அது முடிஞ்சது, பெயிண்டிங் இனிமே பார்க்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் கிளம்புது. போலீஸ் ஃபைனலா என்ன பண்றதுன்னு தெரியாம அட போங்கடான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபெட்டப் ஆகி கிட்டத்தட்ட கேஸை என்ன பண்றதுனே தெரியாம இருக்கிற டைம்ல ஒரு இதுக்கு இதுக்கு இதுக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு ரெண்டு வருஷம் ஓடிடுது. ஸோ டூ இயர்ஸ்க்கு அப்புறம் நம்மால் பெருஜியா பெயிண்டிங் எடுத்துட்டு போனார்ல, அவரு திருடப்பட்ட இடத்துல இருந்து வெறுமனே ஒரு மூன்றரை கிலோமீட்டருக்குள்ள தான் இருந்திருக்கிறாரு. ஸோ இங்கே அமெரிக்கா, யூகே, பெல்ஜியம்னு சொல்லிட்டு வேர்ல்டு ஃபுல்லாக தேடினவங்க பக்கத்தில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தேடி இருந்தாங்கன்னா மேபி கண்டுபிடிச்சிருக்கலாம். இன்ஃபேக்ட் இதுக்கு நடுவில் பெருஜியோட அந்த வீட்டுக்கு வந்து போலீஸ் ஒரு ரெண்டு மூணு தடவை வந்துட்டு வேற போயிருக்கிறாங்க. ஏன்னா அவர் அங்கே ஒர்க் பண்றாரு இல்லையா, சில பல விசாரணைகள்லாம் பண்ணுவாங்கல்ல, அதுக்கோசரம் வந்துட்டே போயிருக்கிறாங்க. ஆனாலும் அபிசா தெரியாது இல்லைங்களா இவர் தான் பண்ணிருக்காருன்னு சொல்லிட்டு. So after two years Peruggia வந்து தன்னுடைய அந்த ஒரு பேஷன்ஸ் வந்து இழந்துடுறாரு. ஆட என்னடா ஆட்டையை போட்டு ரெண்டு வருஷம் ஆச்சு, இன்னும் ஒண்ணுமே பண்ண முடியல, ஏதோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா, ஃப்ளோரன்ஸ் அப்படின்னு சொல்ல போற ஒரு இடம், அங்கதான் டாவின்சி இந்த monalisa பெயிண்டிங்கை வந்து வரைஞ்சாருன்னு சொல்லிட்டும் சொல்றாங்க. ஸோ அந்த இடத்துல இருக்கிற ஒரு ஆர்ட் டீலருக்கு வந்துட்டு ஒரு லெட்டர் எழுதுறா. அப்படி என்னன்னு டாவின்சின்ற பேர்லயே எழுதுறாரு, இந்த மாதிரி இந்த பெயிண்டிங்கு அங்கதான் வரணும், அந்த இடத்துக்கு சொந்தமான பெயிண்டிங் தான் இது, ஸோ வந்து ஒரு ரேட் கொடுத்தீங்கன்னா நம்ம வந்து இதை சேல் பண்ணலான்ற மாதிரிலாம் அனுப்புறாரு. அந்த லெட்டரின் பேர்ல அவரும் ஓ அப்படியா சூப்பர் வாங்க வாங்க கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் இருந்தும் திருப்பி ரிட்டர்ன் லெட்டர் வர நம்மால் என்ன பண்றாரு, பெயிண்டிங்கை தூக்கிட்டு கிளம்பி ஃப்ளோரன்ஸ்க்கு வந்து போறாரு. அங்க போனதுக்கு அப்புறம் அந்த ஆர்ட் டீலர் வராங்க, அதை பாக்குறாங்க, பெயிண்டிங்கை பார்த்தோன்னு எஸ் it is original சூப்பர்னு சொல்றாங்க. இதை மேலும் நாங்கள் சில பல டெஸ்ட் எல்லாம் பண்ண வேண்டியிருக்குது, அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் வந்து பேமெண்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னா இவரும் வந்துட்டு ஒரு வகையில ஓகே ஓகே வந்தா ஓகேன்னு சொல்லிட்டு இவரும் ஓகே சொல்லிடுறாரு. ஓகே சொன்ன கொஞ்ச நேரத்திலேயே அவருடைய அந்த தங்கியிருந்த ரெஸ்டாரண்ட்டோ ஹோட்டலோ அந்த கதவை வந்து தட்டப்படுது. தட்டுனா கதவுக்கு அந்த பக்கம் போலீஸு. ஆஹா எப்படி சார் பிடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக இன்ஃபர்மேஷன் போலீஸ்க்கு போய் இவர் வந்து லபக்குன்னு பிடிச்சி தூக்கிட்டு போயிடுறாங்க. ஸோ இப்படி தான் இந்த monalisa பெயிண்டிங் அங்கே திருடப்பட்டு இப்படிலாம் போய் இங்கே வந்து வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இதில் இன்னொரு ஒரு கதையும் சொல்கிறாங்க, இன்னொரு ஸ்டோரியும் சொல்கிறாங்க. என்ன மேட்டர்னா, எட்வார்ட் ஓ அப்படின்னு சொல்லப்படுற ஒரு நபர் என்ன பண்றாருன்னா, உலகத்தில் இருக்கிற முக்கியமான செல்வந்தர்கள் இருப்பாங்கல்ல, ஸோ அவங்க கிட்ட எல்லாம் வந்துட்டு ஒரு ஆறு ஆறு பேர் நினைக்கிறேன், ஆறு பேர் செலக்ட் பண்ணி உங்களுக்கு நான் the world famous Mona Lisa பெயிண்டிங்கை வந்து நான் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குறேன், ஆனால் அதுக்கு எனக்கு வந்து ஒரு ஒரு பெத்த அமௌண்ட் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அமௌண்ட்டை கோட் பண்ணுறாரு. இதில் ஒருத்தர்கிட்ட சொன்னால் இன்னொருத்தருக்கு தெரியாது, ஏன்னா ஒரு பெயிண்டிங் தானே இருக்கு. ஸோ அது அதுவும் என்கிட்ட monalisa பெயிண்டிங் இருக்குன்னு சொல்லிட்டு வெளியில காட்டிக்க முடியாதுல்ல, ஏன்னா வந்துட்டு கவர்மெண்ட் பிடிச்சிட்டு போயிடும். ஸோ அதனால ரகசியமான ஒரு பயங்கரமான வேலையை வந்து ஸ்கெச்சிங் பண்ணுறாரு. ஸோ ஸ்கெச்சிங் பண்ண மாதிரி வந்துட்டு ஆர்டரும் வந்துட்டு வந்துடுது. ஓகே எனக்கு எனக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆறு பேர் வந்து செலக்ட் பண்ணி அந்த ஆறு பேருமே வந்து வேணும்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இப்போ ஆல்ரெடி monalisa painting வந்து அந்த மியூசியம்ல இருக்கு இல்லைங்களா? ஸோ இப்போ அந்த மியூசியம்லேருந்து அந்த பெயிண்டிங் திருடு போயிடுச்சு அப்படின்ற நியூஸ் வந்தாதான் ஓகே அங்கே திருடு போனது நம்ம கிட்ட வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அந்த ஆறு பேரும் தனித்தனியாக நம்ப ஆரம்பிச்சிருவாங்கன்றதுக்காக இவர் செட் பண்ண ஆளு தான் நம்ம பெருஜியா. ஸோ அவர் வந்துட்டு போயிட்டு ஆட்டையை போட்டதுக்கப்புறம் அந்த செல்வந்தர்கள்லாம் வந்துட்டு ஆ பெயிண்டிங் திருடு போயிடுச்சு நம்ம கிட்ட தான் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சைடு குசியாக இருக்க. ஸோ இவர் என்ன பண்ணியிருக்காரு, ஆறு பேரும் வந்துட்டு ஒரு மாதிரி மண்டையை கழுவி ஒரு மாதிரி பேசி வச்சிருக்காருல்ல. ஸோ அதனால monalisa பெயிண்டிங்கை ஆறு ஜெராக்ஸ் ஜெராக்ஸ்ன்னு சொல்றது ஆறு தடவை பெயிண்ட் பண்றாரு டிஃப்ரெண்ட்டாக, ஒரு நல்ல ஃபேமஸான ஒரு பெயிண்டரை பிடிச்சி. ஸோ ஆறு monalisa பெயிண்டிங் இருக்கு. ஆனால் ஆறு பேருக்கும் தெரியாது என்ன சொல்றது நம்ம ஏமாத்தப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆறு பேருமே இதுதான் ஒரிஜினல் monalisa பெயிண்டிங்னு சொல்லிட்டு அதை வந்து வச்சிருந்துருக்காங்க. ஸோ ஆஸ் யூஷுவல் அங்கே பெயிண்டிங் காணாமல் போச்சு, இங்கே வரைஞ்ச பெயிண்டிங்லாம் வந்துட்டு அந்த ஆறு பேருக்கும் தனித்தனியாக சப்ளைஸ் போயிடுது. அமௌண்ட் வருது, பெத்த அமௌண்ட், எனக்கு அமௌண்ட் எவ்வளோ மறந்து போச்சு, சம்திங் நைன் பில்லியன் சம்திங், பெரிய பெரிய அமௌண்ட்டு. ஸோ அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் இவங்கெல்லாம் அப்படியே எஸ்கேப் ஆயிடுறாங்க. ஃபைனலாக வந்துட்டு on one fine day Peruggia வந்துட்டு தனியாக வந்துட்டு மாட்டிக்கிறாருன்னு சொல்லிட்டு ஒரு கதை போகுது. ஸோ இதில் எது உண்மைன்றது நமக்கு தெரியல. பட் மெயினாக எல்லாரும் சொல்லக்கூடிய அந்த கதை என்னன்னா, நான் முன்னாடி சொன்ன கதை தான், இந்த பெருஜியான்றவர் வந்துட்டு பண்ணார் இல்லைங்களா. ஸோ அதுதான் சொல்கிறாங்க. பட் இன்னொரு இதில் வந்துட்டு லேட்டர் ஆன் ரொம்ப வருஷங்களுக்கு அப்புறம் வந்துட்டு இந்த எட்வர்ட் ஓ இதை தியரியும் சொல்கிறாங்க. ஸோ இப்படியும் ஒன்று இருக்குது, அப்படியும் ஒன்று இருக்குது. உங்களுக்கு எப்படியோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. எனிவேஸ், இதுதான் வந்துட்டு monalisa பெயிண்டிங் திருடி திருப்பியும் வந்த ஒரு கதை. That's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you, bye. Holy moly.